அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். சரண்யா பேசினால் சிறுகதை கேட்கலாம். எட்வின் ஆண்ட்ரூஸ் ஆயத்த ஆடைகள் நிறுவனத்தில் வெளிமாநில தொடர்பு அதிகாரியான ஆதிகேசவன் கோப்புகளில் மூழ்கி உலகையே மறந்திருந்த போது, டேய் நீ ஆதிகேசவன் தானே என்று உற்சாக குரல் கேட்டு திடுக்கிட்டு நிமிர்ந்தான். குத்துச்சண்டைக்கு தயார் என்று அறிவிப்பது போன்ற வாட்டசாட்டமான உருவம். திறந்த வாயை மூடாமல் அவனையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். பார்த்த ஞாபகம் இல்லையே, யார் நீங்க என்று ஆதிகேசவன் தலையை பீத்து கொண்டான். கொன்னுடுவேன், அதற்குள் மறந்துட்டியா? கல்லுப்பட்டி ஜெய் ஹனுமான் உயர்நிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு ஒன்னா படிச்சோமேடா. பரீட்சை எழுத பேனா இல்லாம நீ தடுமாறிக்கிட்டு இருந்தப்ப நான் தானே உனக்கு பேனா ஓசி கொடுத்து உதவினேன். இன்னைக்கு வர அதை நீ திரும்ப தரலையே. நான் தாண்டா நந்தகுமார், நந்து நந்துன்னு உயிரை விடுவியே. இனியும் தாமதித்தால் என்னென்ன பொருட்கள் ஓசி கொடுத்தோம் என்று தயாரித்து வைத்திருந்த பட்டியலிலிருந்து அடுத்து ஒரு பொருளை ஞாபகப்படுத்துவான் என்று பயந்து போன ஆதிகேசவன் சடார் என்று எழுந்து அவனை கட்டிக்கொண்டு, டேய் நந்து, நீயாடா? படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே வீட்டிலிருந்து நகைகள் பணம் எல்லாவற்றையும் திருடிக்கிட்டு ஓடிப்போனியே, இப்ப என்னடா பண்ற என்று ஆவலுடன் கேட்டான். இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது. இப்ப நான் கண்ணியமான ஹோமியோபதி டாக்டர். அலோபதி கைவிட்ட எத்தனையோ கேஸ்களை வெற்றிகரமாக குணப்படுத்தியிருக்கேன்டா. நுங்கம்பாக்கத்தில் மாயாவதி கிளினிக்னு தொடங்கியிருக்கேன். ஒரு கேஸ் விஷயமா இந்த பக்கமாக வந்தேன். நீ இங்கே வேலை செய்கிறேன்னு கேள்விப்பட்டு உன்னை பார்க்க வந்தேன்டா. இருவரும் ஆர்வத்துடன் பழைய நினைவுகளில் மூழ்கி போனார்கள். மனைவி பவித்ரா, ஒரே மகள் சரண்யாவுக்கும் வயது 5, பிறவியிலேயே ஊமை. பார்க்காத வைத்தியமில்லை, போகாத கோவில் இல்லை. எனக்கும் என் மனைவிக்கும் இதுதாண்டா நிரந்தர கவலை என்று ஆதிகேசவன் தன்னை பற்றிய குடும்ப விவரங்களை அவனிடம் தெரிவித்தான். ஊமை குழந்தைகள் சம்பந்தமா ஆராய்ச்சியே எழுதியிருக்கேன். ஊமையை பேச வைக்க ஒரு விசேஷ ட்ரீட்மெண்ட் என்கிட்ட இருக்கு. மதியம் சூரிய உச்ச நேரத்தில் தொண்டையில் என் தயாரிப்பு தைலத்தை தடவி மசாஜ் செய்யணும். 15 நாளில் குணம் தெரியும். தைலமும் மசாஜ் செய்யும் முறையும் தொழில் ரகசியம். அதனால் அந்த சிகிச்சையை நான் தான் செய்யணும். நந்தகுமார் பேச்சில் ஆதிகேசவனுக்கு நம்பிக்கை பிறக்கவில்லை. காலையில் 8 மணிக்கு நிறுவனத்திற்கு வந்துடுறேன். ஓவர் டைம் வேலை செஞ்சு முடிச்சுட்டு வீடு போய் சேர இரவு 10 மணி ஆயிடுது. எதையோ சாப்பிட்டுட்டு படுத்தா பிணம்தான். மறுநாள் காலை 5 மணிக்கெல்லாம் எழுந்துச்சாகணும். மாதம் 15 நாள் வெளியூர் போகணும். இந்த இயந்திர வாழ்க்கையில எப்படிடா தினமும் சரண்யாவை அழைச்சிட்டு நுங்கம்பாக்கம் வர முடியும்? புரிஞ்சு போச்சுடா. என் சிகிச்சையில உனக்கு நம்பிக்கை இல்லை, அதான் இப்படி பேசுற. உனக்கு எந்த சிரமமும் வேண்டாம். நானே உன் வீட்டுக்கு தினமும் வந்து சிகிச்சை செய்கிறேன். பக்க விளைவு ஏதும் இருக்காது. ஃபீஸ் உடனே கொடுக்க வேண்டாம். சிகிச்சையில் பலன் தெரிந்தால் நீ கொடுப்பதை வாங்கிக்கிறேன். இவ்வளவு உறுதி அளித்தும் ஆதிகேசவனுக்கு திருப்தி ஏற்படாததால், சரிடா, பிரபல மிருதங்க வித்துவான் பாலமுரளி உனக்கு தெரியும்ல? அவர் மகன் பிரசன்னா பிறவி ஊமை. ஒரே மாதத்தில் அவனை பேச வைத்தேன். இதோ ஃபோன் நம்பர், நீயே அவர்கிட்ட விசாரிச்சு உண்மையை தெரிஞ்சுக்க என்று நந்தகுமார் டைரியை புரட்டி ஒரு தொலைபேசி எண்ணை காட்டினான். சரிடா, சரண்யாவுக்கு நாளையிலிருந்து சிகிச்சையை ஆரம்பி. மதிய வேளையில் நான் வீட்டில் இருக்க முடியாது. பவித்ராவிடம் எல்லா விவரமும் சொல்லிடுறேன். அவளும் சந்தோஷப்படுவா. எப்படியாவது என் மகளை பேச வச்சுட்டேனா நீ தாண்டா என் தெய்வம் என்று ஆதிகேசவன் கண் கலங்கினான்.
டேய், கவலையை விடுடா, நான் பார்த்துக்கிறேன். சரண்யாவுக்கு 5 வயது என்கிறாய். குழந்தை வார்த்தைகளை கிரகித்து வைத்திருக்கும். ஊமை முடிச்சு அவிழ்ந்தால் மடை திறந்த வெள்ளம் போல் பேச்சு வரும். நம்பிக்கையோடு இருடா என்று உறுதியளித்துவிட்டு நந்தகுமார் கிளம்பினான். நந்தகுமாரின் சிகிச்சை 15 நாட்களை கடந்து ஒரு மாதத்தை நெருங்கி கொண்டிருந்தது. ஆதிகேசவன் நிறுவனத்திலிருந்து இரவு வீடு திரும்பியதும் பவித்ராவிடம் ஆர்வமாக விசாரிப்பான். டாக்டர் கெட்டிக்காரன் தெரியுதுங்க, ரொம்ப சிரத்தையா சிகிச்சை பண்றார். சரண்யாவும் ஏதோ பேச முயற்சி பண்ற மாதிரி தோணுது. டாக்டர் தொடர்ந்து வரட்டும், குழந்தையை எப்படியும் பேச வச்சிருவாருன்னு நம்பிக்கை ஏற்படுதுங்க என்றாள் பவித்ரா. நந்தகுமார் அடிக்கடி நிறுவனம் சென்று, பொறுமையா இருடா, சரண்யாவுக்கு பேச்சு வந்துடும்டா என்று ஆதிகேசவனை உற்சாகப்படுத்திவிட்டு சென்றான். விடுமுறை நாட்களிலும் கூட நிறுவனம் சென்று சில பணிகளை மேற்பார்வை பார்த்து வருவது ஆதிகேசவனின் வாடிக்கை. அன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு நிறுவனத்திலிருந்து திரும்பிய அவன் மனைவியிடம், பவித்ரா, நேரு தேசிய பூங்காவுக்கு சரண்யாவை அழைச்சிட்டு போறேன் என்று கூறிவிட்டு குழந்தையுடன் கிளம்பினான். ஏதாவது ஒரு வகையில் ஊனம் என்றால் மற்றொரு வழியில் ஊனத்தின் இழப்பையும் சரிக்கட்டி இரட்டிப்பு சாதுரியம் வெளிப்படுவது இயல்பு. அந்த வகையில் சரண்யாவுக்கு வயதுக்கு மீறிய அறிவு வளர்ச்சி. பூங்காவுக்கு எப்பொழுது வந்தாலும் குழந்தைகள் விளையாடுவதை உற்சாகமாக வேடிக்கை பார்ப்பாள். தானும் சறுக்கி விளையாட வேண்டும் என்று அடம் பிடிப்பாள். இன்று உற்சாகம் இல்லாமல் இருந்தாள். அவள் கண்கள் கலங்கி முகம் வியர்த்திருந்ததையும் ஏதோ பேச முயற்சித்து அப் அப் என்று அவள் ஒலி எழுப்பியதையும் ஆதிகேசவன் கவனித்துவிட்டு பூங்காவின் மூலையில் கிடந்த பெஞ்சில் உட்கார வைத்து முகத்தை துடைத்து விட்டான். என்னம்மா சரண்யா, பேசுமா பேசு என்றான் வாஞ்சையுடன். அப் அப் என்று சற்று நேரம் திணறி திணறி விடாமுயற்சியுடன் அரைகுறையாக ஒலி எழுப்பி கொண்டிருந்தவள் திடீரென்று அப்பா என்று முதல் வார்த்தையாக முழுமையாக உச்சரித்தாள். அவள் பேச விடாமல் தடுத்து கொண்டிருந்த அந்த தடுப்பை உடைத்து கொண்டு வார்த்தை வெளிவந்து விட்டது என்பதையும் குழந்தை இனி ஊமை இல்லை என்பதையும் ஆதிகேசவன் புரிந்து கொண்டான். பேசுடா கண்ணு, பேசு பேசு என்று உற்சாக மிகுதியால் கூச்சலிட்டான். அவன் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. குழந்தையின் வாயிலிருந்து வார்த்தைகள் தெளிவாக வந்தன. முதல் வார்த்தையை தொடர்ந்து முதல் வாக்கியம் பூர்த்தியாக வெளிப்பட்டது. அப்பா, டாக்டர் நந்தகுமார் மாமா தினமும் அம்மாவை கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுப்பார்ப்பா. ஆதிகேசவன் திடுக்கிட்டு திகைத்து அவளை வாரி அணைத்தபடி உட்கார்ந்து விட்டான். சரண்யா மீண்டும் அம்மாவை அடிக்காதேப்பா என்று தேம்பி அழ ஆரம்பித்தாள். தப்பு அம்மா மீது இல்லம்மா, இல்லறத்தை சரியா புரிஞ்சிக்காம இயந்திரமா நடந்து நான் தாம்மா தப்பு பண்ணிட்டேன், வீட்டுக்கு போகலாமா என்று அவன் குழந்தையை தூக்கி கொண்டு நடக்க ஆரம்பித்தான். சரண்யா தன் பிஞ்சு கரங்களால் ஆதிகேசவன் கண்களிலிருந்து வழிந்த கண்ணீரை துடைத்து விட்டாள்.